நம்ம இன்னைக்கு பார்க்குறது நாஞ்சில் நர்சரி உள்ள தென்னங்கன்றுகள் தான் பார்க்குறோம். நாஞ்சில் நர்சரியில் பத்துக்கு மேற்பட்ட தென்னை ரகங்கள் இருக்குது. இதில் நெட்ட ரகங்கள், குட்டை ரகங்கள், கலப்பினமான நெட்ட குட்டை, குட்டை நெட்டை ரகங்கள் நம்மள்கிட்ட இருக்குது. நெட்ட ரகத்திலே பார்த்தீங்கன்னா நாட்டு ரகமாக இந்தியாவில் பல இடங்களில் நல்லா காய்க்கக்கூடிய ரகங்களும் நம்மள்கிட்ட இருக்குது. அது போக இந்தியா தவிர இலங்கை, இந்தோனேஷியா போன்ற நாடுகளில் நல்லா பெரிய சைஸ் தேங்காய் காய்க்கக்கூடிய ரகங்களும் நம்மள்கிட்ட இருக்குது. குட்டை ரகங்களில் பார்த்தீங்கன்னா இளநிக்கு தேவையான ரகங்கள் நிறையா இருக்கிறது. அது போக கலப்பின ரகங்கள் இளநிக்கும் தேங்காய்க்கும் ரெண்டுக்குமே பயன்படுற மாதிரி உள்ள தென்னை ரகங்களும் நம்மள்கிட்ட இருக்குது. பொதுவாக நாட் நம்மக்கிட்ட இரண்டு மாத கன்றுகள்லேருந்து இரண்டு வருட கன்றுகள் வரைக்கும் இருக்குது. பாக்கெட்டில் போட்ட கன்றுகளும் இருக்குது, போடாத கன்றுகளும் இருக்குது. நீங்கள் வீடியோவில் பார்த்தாலே தெரியும். சிறிய கன்றுகளாகவும் இருக்குது, பெரிய கன்றுகளாகவும் இருக்குது. நம்ம தேங்காய் எல்லாமே நல்ல ஆயில் கண்டென்ட் அதிகமாக இருக்கும், தேங்காய் திக்னஸ் அதிகமாக இருக்கும். அதனால் நீங்கள் இதை வந்து நடவு செஞ்சிங்கன்னா உங்களுக்கு நிறைய லாபம் கிடைக்கும். தேங்காவோட வெயிட் அதிகமாக இருக்கும், இளநியும் அதிக சுவை இருக்கும், நிறைய தண்ணி இருக்கும். ஸோ ரொம்ப லாபம் இருக்கும். நம்ம கிட்ட இது வரைக்கும் ஒரு பத்து லட்சம் ஏக்கருக்கு மேலே பயிரிட்டிருக்காங்க தென்னங்கன்றுகள் வாங்கி. நீங்களும் வேணும்னா கால் பண்ணுங்கள். நான் இந்தியாவில் எங்கே இருந்தாலும் பார்சல் அனுப்பலாம், நீங்களும் வந்து வாங்கிக்கலாம்.